ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடந்த வாரத்தில் கண்மணி போல நம்மளை பாதுகாத்த கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இந்த வாரத்தில் கர்த்தர் நம்மளோடு கூட எந்த வார்த்தையை பேசுகிறான்னு பார்ப்போம். எபேசியரில் 6வது அதிகாரத்தில் 10வது வசனம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தா 12வது வசனத்தில் பாருங்க. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும். முதலாவது என்ன போட்டிருக்காங்கன்னா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல அப்படின்னா மனிதரோடும், அடுத்த துரைத்தனங்கள், பிசாசின் துரைத்தனங்கள், அதுக்கப்புறம் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நம்ம நினைக்கிறோம், இவ்வளோ நான் ஜெபிக்க ஜெபிக்க எனக்கு அதிகமான போராட்டம், கடவுளுக்குள்ளே இருக்க இருக்க எனக்கு அதிக போராட்டத்தை தானே நான் பார்க்குறேன் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஏன் ஊழியம் வளராமல் இருக்குது, ஏன் நான் இன்னும் முன்னேற்றத்துக்குள்ளே போகாமல் இருக்கேன்னா, நமக்கு நிறைய போராட்டங்களை வந்து யார் மனிதன் மாத்திரம் இல்லை, நம்ம ஜென்ரலாக சாத்தான்னு சொல்லிடுவோம் இல்லையா? சாத்தானுடைய எல்லா அந்த ஒவ்வொரு விஷயங்களும், அதிகாரங்கள், துரைத்தனம், இது எல்லாமே நமக்கு என்ன பண்ணுது? போராட்டம் கொடுக்குது. நமக்கு மாத்திரம் இல்லைங்க, அன்றைக்கு டேனியலுக்கு கூட அவர் 21 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணுறார், ஒரு ஜப வீரர். ஆனால் அவருடைய ஜபத்துக்கு உடனே பதில் வருது. ஆனால் அது என்ன பண்ணுது? மிட் இயர்லேயே நிப்பாட்டப்படுது. அங்கே உள்ள அந்த பொல்லாத ஆவியின் சேனைகள் வந்து என்ன பண்ணுறாங்க? அதை தடுத்து நிறுத்துறாங்க. பின்னாடி தூதர் வந்து சொல்லும்போது தான் அவருக்கு வந்து அது தெரிகிறது. பிரியமானவர்களே, ஸோ நம்ம இதுக்கு எதிர்க்க வந்து என்ன செய்யணும்னு சொல்லி 11வது வசனத்திலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்க்க நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள், வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் அப்படின்னா, நீங்கள் ஒரு army யில் போகிறீங்க, அப்போ army யில் சோல்ஜர் வந்து என்னென்னலாம் போட்டிருப்பாங்க, ஏன்னா அவங்க சண்டைக்கு போக போகிறாங்கல்ல, அப்போ என்னென்னலாம் அவங்க வந்து வேர் பண்ணி போகணும் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. helmet டை வந்து சல்வேஷன், ரட்சிப்பு. இதை வந்து நம்ம எந்த இதுலேருந்து பார்க்கணும்னா 14லேருந்து 17வது வசனம் வரைக்கும் பார்க்குறோம். அடுத்ததாக வந்து ரைச்சஸ்னஸ் வந்து என்னென்னா இது breast plate, அது வந்து ரைச்சஸ்னஸ், நீதி. அடுத்ததாக என்ன அப்படி பார்க்குறோம், கேடகம் இருக்குல்ல, அது வந்து ஃபெய்த். அடுத்ததாக belt வந்து ட்ரூத்து. அடுத்ததாக வந்து sword வந்து என்னென்னா கர்த்தருடைய வார்த்தை, ஆவியின் பட்டயம். செப்பல்ஸ் வந்து என்ன அப்படின்னா get ready to preach gospel. இந்த 5 காரியங்களையும் நம்ம வைத்திருக்கோம். ஒரு army யில் இருக்க இந்த சோல்ஜர்ஸ் எப்படியாக வேர் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி இந்த armour ஆஃப் god ஐ நம்ம வந்து அதை எப்போதுமே வைத்துக்கொண்டு என்ன பண்ணணுமோ, அடுத்த வசனத்தில் பாருங்கள் 18ல், ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதோடு கூட நம்ம ப்ரேயர் பண்ணும்போது என்னாகுன்னா, சாத்தான் போராட்டங்களை தரான்ல, அப்போ வந்து இந்த நம்ம கொடுக்குற இந்த வெப்பன்ஸை வந்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த அப்போ தான் காடோட power எப்படிங்கிறத நம்மளும் தெரிந்துக்கிறோம். அதுவும் என்ன பண்ணும், நம்ம ட்ரெயின்ட் ஆகி அது பலப்படுத்தப்படுகிறது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படும். அவர் இப்போ அவர் கொடுக்குற அந்த விஷயத்தில் அதை வந்து நம்ம செய்ய செய்ய, நீங்கள் சண்டை போட போட தானே உங்களுக்கு வந்து நீங்கள் அதில் வந்து ட்ரெயின்ட் ஆகி பலப்படுவீங்க. அதே போல தான் அவர் கொடுத்துருந்த யார் ரட்சிப்பு, ஃபெய்த்து, அப்புறம் வந்து righteousness, truth, get ready to preach gospel, அதோடு கூட ப்ரேயர், இதெல்லாம் சேர்ந்து செய்யும்போது நாம் என்ன பண்ணுறோம், அவருடைய சத்துவத்திலும் அவர் பலப்பட்டு நாம் என்ன பண்ணுறோம், அதோடு கூட எதிர்த்து நின்று கர்த்தர் ஜெயித்ததாக நம்மளும் வந்து ஜெயிக்கிறவர்களாக மாறி நிச்சயமாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த உலகத்தில் பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமையில் கர்த்தர் நம்மளை வைத்திருப்பார். என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் இதுக்காக ஜெபிக்கிறீங்களா? உங்கள் பக்கத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். என்னோட கூட இருந்து சேர்ந்து ஜெபிங்க. நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் நமக்கு வேணும்னு நினைக்கிறோமோ இதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் அதெல்லாம் நாம் பெற்றுக்கொள்வோம். என்னோட கூட சேர்ந்து ஜெபிங்க. எங்களே அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கோம்ப்பா. நாங்கள் எப்பொழுதும் உங்கள் பிள்ளைகளாக இருக்க, உமக்கு உண்மையும் உத்தமமாக ஊழியம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க, உமக்கு ஆண்டவரே நீர் விரும்புகிற பிள்ளைகளாக இருக்க, எங்களுக்கு இருந்த இந்த போராட்டத்தை நாங்கள் ஜெயிக்க நீங்கள் கொடுத்த அந்த சர்வாயுத வர்க்கத்தையும் மூடு கூட இணைந்து அந்த ஜெபிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. அதன் மூலமாக இந்த உலகத்திலையும் நாங்கள் ஜெயம் பெற்றவர்களாக உம்மோடு கூட வரக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் சுவாமி. நிச்சயமாக நீர் எங்களுக்கு செய்வீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் கர்த்தருடைய வார்த்தையோடு நாம் சந்திக்கலாம். God bless you.